முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் பிறந்த நாளை காங்கிரஸ் கட்சியினர் தேசிய திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை வேண்டுகோள் விடுத்துள்ளார். காமராஜர் ஆட்சியின் சாதனைகளை விளக்கும் வகையில் கருத்தரங்குகள், ஏழை மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் திருமணமான அரசு ஊழியரின் பெற்றோரை குடும்ப உறுப்பினர்களாக சேர்ப்பது குறித்து மூன்று மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று தமிழக தலைமை செயலருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்துள்ள பொன்முச்சந்தியில் பழமையான அந்தாள ஈஸ்வரி உடனுறை திருமுக்தீஸ்வரர் கோவிலில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சுமார் எட்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தொல்லியல் துறை அதிகாரிகள் அனுமதியுடன் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டது. இதையடுத்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சென்னை கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் பல்வேறு புறநகர் மின்சார ரயில்கள் ஜூலை பதினான்காம் தேதி ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. எனினும் பயணிகள் வசதிக்காக இந்த தடத்தில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்குவது இல்லை என்ற குற்றச்சாட்டை மறுத்துள்ள மத்திய அரசு தமிழகத்தில் மத்திய திட்டங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. தமிழகத்திற்கு மத்திய அரசு போதிய நிதி அளிப்பதில்லை என முதலமைச்சர் மு க stalin கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் மத்திய அரசு தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களை பற்றி தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளது என்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆங்காங்கே சில தனிப்பட்ட விரோதங்களுக்காக நடைபெறும் கொலை சம்பவங்களை சுட்டிக்காட்டி இந்த அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சிலர் கூறுகிறார்கள். இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கும் மாநிலம் தமிழகம்தான். அதனால்தான் வெளிநாடுகளில் அந்நிய முதலீடுகள் அதிக அளவில் தமிழகத்திற்கு வருகிறது. மணிப்பூர் மாநிலத்தை போன்றா இங்கு ஆட்சி நடக்கிறது? அங்கு நடப்பது யார் ஆட்சி? இந்தியாவிலேயே அனைத்து மத வழிபாடுகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கின்ற மாநிலமாக தமிழகம் உள்ளது. சிலர் அரசுக்கு எதிராக வேண்டுமென்றே குற்றச்சாட்டு கூறுகிறார்கள். கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆறு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டுத் துறையில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளோம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை என்று கூறுகிறார்கள். கள்ளச்சாராய மரணத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அதிகம் என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது குறித்து கேட்கிறீர்கள். இது அரசின் கொள்கை முடிவு. இதில் யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீதிமன்றத்தை கேட்டு முதல்வர் முடிவு எடுக்க முடியாது. பலியான குடும்பத்தினரின் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் இருபது லட்சம் ரூபாயாகவும் முதலமைச்சர் கொடுப்பார். யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது முதல்வர் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது முதல்வருக்கு தெரியும். இதில் யாரும் குறை கூற வேண்டிய அவசியம் இல்லை. கள்ளச்சாராயத்தை தடுக்க முதல்வர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாது என்றும் அப்பாவு தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணி இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கி நடைபெற்றது. இந்நிலையில் விக்கிரவாண்டியில் போலி அடையாள அட்டையை வைத்து வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழைய முயன்ற நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த போலீசார் போலி அடையாள அட்டை வைத்திருந்த நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசின் முடிவு கண்டிக்கத்தக்கது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். ஆதி திராவிட மக்களின் நலன் காப்பதில் தமிழகம் முன்னணி மாநிலமாக விளங்குகிறது என்று தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார். அதன்படி வரும் பதினேழாம் தேதி தேனி, திண்டுக்கல், தென்காசி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருந்தது. இந்நிலையில் மொஹரம் பண்டிகை மற்றும் ஆடி ஒன்று காரணத்தினால் வரும் பதினேழாம் தேதி நடக்க இருந்த கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கிடையே வரும் பதினேழாம் தேதியன்று தென்காசி மாவட்டத்தில் சசிகலா சுற்றுப்பயணம் தொடங்கவுள்ளார். இந்நிலையில் தென்காசி தொகுதி அதிமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் வரும் பதினேழாம் தேதி நடைபெற இருந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முயற்சிப்பதாக அமைச்சர் கீதா ஜீவன் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பணம் பெற்றுக்கொண்டு இங்கு வந்து அரசியல் செய்பவர்தான் சீமான் என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இடஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஐ ஏ எஸ் அதிகாரி பூஜா கேத்கரின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பணி நீக்கம் செய்யப்படலாம் என அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற குடிமைப் பணிகள் தேர்வில் தேர்ச்சி பெற்று பயிற்சி ஐ ஏ எஸ் அதிகாரியாக உள்ள பூஜா மனோரமா திலீப் கேத்கர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர். புனேவில் உதவி ஆட்சியராக இருந்த அவர் பதவியை துஷ்பிரயோகம் செய்து பிறரை மிரட்டியது உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சிக்கிய நிலையில் வாசிம் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார்.